பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் பரிசுத்தாவின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மோடும் இருப்பதாக.
இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, தவக்காலத்தின் ஐந்தாம் ஞாயிறு, இந்த கடைசி தவக்கால ஞாயிறு. அடுத்த வாரத்திலிருந்து நாம் குருத்தோலை ஞாயிறை கொண்டாடி புனித வாரத்தில் நுழைவோம். ஆகவே இந்த இறுதி வாரத்தில் இன்னும் ஒரு படி தயாரிப்பு நமக்கு கொடுக்கப்படுகிறது. இயேசுவினுடைய மகிமையான பாடுகள், மரணம், இவைகளின் வழியாகத்தான் அவர் மகிமை பெற்றார் என்பதை உணர வேண்டும். அந்த காலத்தில் கிரேக்கர்கள்தான் நன்கு படித்தவர்கள், அறிவாளிகள். ஆக அவர்களுக்கு இயேசு கொடுத்த ஒரு சவால் நிறைந்த போதனையை இன்று நற்செய்தி நமக்கு தருகிறது. கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால் ஒழிய பலன் தராது என்பதும், ஒருவன் நிலைத்து வாழ வேண்டுமா, தன்னுடைய உயிரை இழக்க வேண்டும். இவைகளைத்தான் இன்றைய நற்செய்தி நமக்கு தருகிறது.
தூயதோ உள்ளத்தை என்னுள்ளே ஒரு தருளும்.
கடவுளே, உமது பேரன்புக்கேற்ப எனக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். என் பாவம் அற்று போகும்படி என்னை தூய்மைப்படுத்தும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் யூதர்களின் திருவிழா கூட்டத்தில் சிலர் இயேசுவின் வார்த்தைகளை கேட்டு, வரவேண்டிய இறைவாக்கினர் உண்மையில் இவரே என்றனர். வேறு சிலர் மெசியா இவரே என்றனர். மற்றும் சிலர் கலிலேயாவிலிருந்தா மெசியா வருவார், தாவீதின் மரபிலிருந்தும் அவர் குடியிருந்த பெத்லகேம் ஊரிலிருந்தும் மெசியா வருவார் என்றல்லவா மறைநூல் கூறுகிறது என்றனர். இப்படி அவரை குறித்து மக்களிடையே பிளவு ஏற்பட்டது.
சிலர் அவரை பிடிக்க விரும்பினர், ஆனால் யாரும் அவரை தொடவில்லை. தலைமை குருக்களும் பரிசேயர்களும் அனுப்பியிருந்த காவலர்கள் அவர்களிடம் திரும்பி வந்தார்கள். அவர்கள் காவலர்களிடம், ஏன் அவனை பிடித்து கொண்டு வரவில்லை என்று கேட்டார்கள். காவலர் மறுமொழியாக, அவரை போல எவரும் என்றுமே பேசியதில்லை என்றனர். பரிசேயர் அவர்களை பார்த்து, நீங்களும் ஏமாந்து போனீர்களோ? தலைவர்களிலாவது பரிசேயர்களிலாவது அவனை நம்புவோர் யாராவது உண்டா? இம்மக்கள் கூட்டத்துக்கு திருச்சட்டம் தெரியாது, இவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்றனர். அங்கிருந்து பரிசேயருள் ஒருவர் நிக்கோதேம், அவரே முன்பு ஒரு நாள் இயேசுவிடம் வந்தவர். அவர் அவர்களிடம், ஒருவரது வாக்குமூலத்தை கேளாது அவர் என்ன செய்தார் என்று அறியாது ஒருவருக்கு தீர்ப்பளிப்பது நமது சட்டப்படி முறையாகுமா என்று கேட்டார். அவர்கள் மறுமொழியாக, நீரும் கலிலேயரா என்ன? மறைநூலை துருவி ஆய்ந்து பாரும், அப்போது கலிலேயாவிலிருந்து இறைவாக்கினர் யாரும் தோன்றுவதில்லை என்பதை அறிந்து கொள்வீர் என்றார்கள். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். If a grain of wheat falls into the earth and dies, it produces much fruit. கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, நற்செய்தியினுடைய ஒவ்வொரு வார்த்தையும் நன்றாக ஆழமாக கவனித்து பார்த்தீர்கள் என்றால் ஒவ்வொன்றிலும் ஒரு கருத்து இருக்குது. நம்முடைய மனசுல அவ்வளவு தூரம் கான்சென்ட்ரேட் பண்றதுக்கு பொறுமையும் கிடையாது, வேண்டிய அந்த அளவுக்கு ஆர்வமும் கிடையாது. இருக்கிற நேரத்துல எப்படியாவது ஊதுற சங்கம் நான் ஊதிடணும். பைபிள் கிளாஸ் போக மாட்டோம், மறைக்கல்வி தெரியாது, வீட்டில் ஏதாவது புஸ்தகம் படிப்போமா? படிக்க மாட்டோம். பிரசங்கத்துல ஏதாவது கொஞ்சம் நெஞ்சம் காதுல உளுந்தா உண்டு, மண்டையில ஏறினா உண்டு, அவ்வளவுதான் நமக்கு கொடுத்த கொடுப்பினை. இப்ப இந்த இயேசுகிட்ட போய் கேள்வி கேட்க போனாங்களே, அந்த மூணு தரப்பட்ட மனிதர்களை பார்த்தீர்களா? ஒருத்தவங்க சொன்னாங்க இவர் தான் மெசியா, இன்னொருத்தவங்க சரி மெசியாவாக இருக்கக்கூடும் சொன்னாங்க. மூணாவது கட்ட பேர் வழி இருக்கிறாங்களே, இவங்க தான் சமுதாயத்தில் ஆபத்தான பேர்வழிகள். படித்தவங்களை போல அப்படி காட்சி அளிப்பாங்க, பெரிய நாட்டாம போல காட்சி அளிப்பாங்க. ஆகவே அவங்க இல்லாத எல்லாத்தையும் அப்படியாக்கும் இப்படியாக்கும் அப்படின்னு சொல்லி மக்களை வந்து ஒன்று இல்லைன்னு ஆக்கி அப்படியே குழப்பி விட்டுருவாங்க, குட்டையை குழப்பிடுவாங்க.
என்ன சொல்றாங்க பாத்தீங்களா? கலிலேயாவில் இருந்தா தீர்க்கதரிசி வருவாங்க, நீங்க பார்த்திருக்கிறீங்களா? இல்லவே இல்லையே, யாரும் கலிலேயாவிலிருந்து தீர்க்கதரிசி வரலையே, இவன் மட்டும் எப்படி வந்திருப்பான்? அவ்வளவுதான், முதல் கொளுத்தி போட்டாச்சு. ஆமா, கலிலேயாவிலிருந்து யாரும் இல்லத்தான் அவர் சொல்றபடி பார்த்தா, அப்ப இவர் மெசியா இல்லையோ? அதுவும் இன்னும் கொஞ்சம் கூட சேர்ப்பாங்க. அவர் எங்கிருந்து வருவார் தெரியுமா? தாவீதின் வம்சத்திலிருந்து வருவார். இவர் தச்ச வீட்டுல இருந்து வந்தவர். பாருங்க, எவ்வளவு ஒரு அந்த கரிப்பு தன்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மனுஷங்களுக்கு இந்த காலத்திலே உண்டு. நன்றாக அலசி பார்த்தீர்கள் என்றால் மனிதர்களை வகை வகையாக பிரிக்கலாம். சாதாரணமாக நம்புவாங்க, சரி நீங்க சொல்றீங்க ஏற்றுக்கொள்கிறோம். இன்னும் சில பேரு சரி ஆமாம் இருக்கலாம், கொஞ்சம் யோசிச்சு பார்க்கிறோம். ரெண்டாவது கட்டம் அவங்களையும் ஏற்றுக்கொள்ளலாம். அந்த மூணாவது கட்ட பேர் வழி இருக்குதே, குட்டையை குழப்பிங்க, முட்டுக்கட்ட முடியப்பன்னு சொல்றேனே, நிறைய உண்டு. எல்லா இடத்துலயும் உண்டு, சமூகத்துல உண்டு, சமுதாயத்துல உண்டு, பங்குல உண்டு, குடும்பத்துல உண்டு, எல்லா இடத்துலயும் உண்டு. குட்டை குழப்பிகள் அந்த காலத்துல இருந்தாங்க. இவரா இயேசு? எவ்வளவு உண்மை சிதைக்கப்படுகிறது, உண்மை மறுக்கப்படுகிறது, உண்மை கொலை செய்யப்படுகிறது. இன்னைக்கு நாட்டு நடப்பில் அப்படித்தான். உண்மையா நேர்மையா இருந்தா உடனே கொலை செய்யப்படுவார்கள். இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரஷரை கொடுத்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க நேர்மையான அதிகாரிகள் எல்லாம். எப்ப தீமைகளை நீ கட்டுப்படுத்தவில்லை என்றால், கண்டிக்காவிட்டால் இப்படிதான் நடக்கும். கண்டியுங்கள், தண்டியுங்கள், தைரியமாக இருங்கள், மறுபடியும் முயற்சி செய்யுங்கள். நமக்கு என்னத்துக்கு வம்பு? பயப்படாதீர்கள். கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால் ஒழிய மிகுந்த விளைச்சலை அளிக்காது. மடிய வேண்டும். ஆகவே இந்த மூணு தரப்பட்ட மனிதர்களில் நாம் எந்த நிலையில் இருக்கிறோம்? எந்த நிலையில் இருக்கிறோம்? ஒவ்வொருவரும் தன்னுடைய மனசாட்சியை ஆய்ந்து கொள்ள வேண்டும். தவக்காலத்தில் இருக்கிறோம். நாம் எல்லாம் சிலுவை பாதை செய்கிறோம், திருப்பலி ஒப்பு கொடுக்கிறோம், நன்மை வாங்குகிறோம். எந்த மனநிலையில் நாம் இருக்கிறோம்? எல்லா இயேசுடைய நிகழ்ச்சியை எடுத்து பாருங்க, அந்த சமுதாயத்தினுடைய அந்த படத்தை அப்படியே நமக்கு காட்டும். எப்படிப்பட்ட மனிதர்கள், இவங்க என்ன சொல்றாங்க, அவங்க என்ன சொல்றாங்க, சாதாரண எளிய மக்கள் என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி விஷமிகள் என்ன சொல்றாங்க. நிக்கோதேமு அவர் சொல்றாரு பாருங்க, ஐயா இப்படி எல்லாம் சொல்றீங்களே, இது நியாயமா? அவரை பேச விடுங்க, அவர் என்ன சொல்றாரு கேட்டுட்டு அல்லவா தீர்ப்பளிக்க வேண்டும், பேசாம தீர்ப்பளிக்கிறீங்களே, இது சட்டத்தில் இடம் உண்டா? என்ன சொல்லியிருப்பாங்க தெரியுமா நற்செய்தியில? நீரும் கலிலேயரா அப்படின்னு அவரை உடனே விடைக்கிறாங்க. நம்ம ஆளுங்களா இருந்தா பெருசு வாயை பொத்து அப்படின்னு இருப்பாங்க, அவ்வளவுதான். பெரியவர் வாயை பொத்துக்கிட்டு இருந்திருப்பாரு.
இங்கு நம்ம சமுதாயத்தில் நாட்டு நடப்பில் என்ன நடக்கிறதோ அதுதான் இயேசுனுடைய காட்சியிலும் நடக்கிறது. ஆகவே இயேசுவுக்கு இந்த படித்தவர்கள், வேதம் படித்தவர்கள், சதுசேயர்கள், பரிசேயர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து கூட்டாஞ்சோறு ஆக்கி அவரை கொலை செய்ய வேண்டும். காலம் வரும் வரைக்கும் பார்த்திருப்போம், இப்ப கை வச்சா மக்கள் நம்மளை தீர்த்துருவாங்க என்று அவர்கள் காத்திருந்தார்கள். இதுதான் கடைசி வாரம், இயேசுனுடைய பாடுகளை அறிவிக்கின்ற வாரம். ஆகவே அன்பார்ந்த மக்களே, சிலுவை பாதை செய்யறது பெருசு இல்ல, வருந்தி கண்ணீர் சிந்தி ஜெபிப்பது கூட பெருசல்ல. என்னுடைய அனுதின வாழ்க்கையில் நான் எப்படி மடிகின்றேன், கோதுமை மணி போல. இந்த கோதுமை மணி மடிதல் யாருக்கு சொல்லுகிறார் தெரியுமா? கிரேக்கர்களுக்கு சொல்லுகிறார். அவரை பார்க்க வேண்டும், நாங்கள் அவரிடம் பேச வேண்டும் என்று பிலிப்பு கிட்ட கேட்கிறாங்க. பிலிப்பு, இருங்க இருங்க, என் கூட்டாளியை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு அந்திரேயாவை கூட்டிட்டு வருவார். பிலிப்பும் அந்திரேயாவும் சேர்ந்துதான் இந்த கிரேக்க மக்களை இயேசுவிடம் கூட்டி வருவார்கள். அந்த காலத்தில் இரண்டு வகையான மக்கள் அறிவாளிகள் என்று போற்றப்பட்ட மக்கள். ஒன்று ரோமை மக்கள், ரோமன்ஸ், இன்னொன்று கிரேக்க மக்கள், the Greeks. The Romans and the Greeks, அவங்க தான் இருக்கக்கூடிய மக்களிலே மிக மிக அறிவாளிகள். இன்றைக்கு கூட பாருங்க, கிரேக்க மொழி இருக்கிறது, இன்றைக்கு கூட லத்தீன் மொழி இருக்கிறது, ரோமையர்களுக்குரிய மொழி. இவைகள் தான் தாய்மொழிகள். அங்கிருந்து பல மொழிகள் எல்லாம் உருவாகின. கிரேக்க நாட்டிலிருந்து கேள்விப்பட்டு வராங்க, இயேசு கிட்ட ஏதோ கேட்கலாமே. அப்ப இந்த பிலிப்பும் நத்தானியேலும் கூட்டிட்டு போறாங்க இயேசு. இயேசு சாதாரண ஒரு தெருப்போதகர் தான், உண்மைதான். ஆனால் இந்த கிரேக்க மக்களுக்கும் சவால் தரக்கூடிய போதனையை கொடுக்கிறார். கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால் ஒழிய பலன் தரார். எவன் ஒருவன் வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டுமா? வாழ்வை இழப்பவரே தலைவர். எதை இழக்கிறாயோ, உன்னுடைய வாழ்வை இழக்கிறாயா, நீ ஒப்பற்ற தலைவர். எல்லாம் எனக்குன்னு கூட்டி வச்சுக்கிறாயா, ஊழல் மன்னன் அர்த்தம். பிறர்க்கென்று கொடுப்பவன் தான் உண்மையான தலைவன். ஆகவே இவைகள் எல்லாம் நமக்கு நல்ல பாடங்கள். நற்செய்தியை இன்னும் ஆழமாக சிந்தியுங்கள், படியுங்கள், கேளுங்கள். இவைகள் எல்லாம் நமக்கு இந்த தவக்காலத்திலே இன்னும் அதிகமாக அர்த்தத்தை தரக்கூடிய வகையில் அமைய வேண்டும். Jesus said he was grain that was to be mortified, to multiply afterwards. He was to be mortified by the infidelity of the Jews. He was to multiply for the faith of all the people. கோதுமை மணி விளைச்சலை கொடுக்க முதலில் மடிய வேண்டும். இது புரியுது. யூதர்களின் விசுவாசமின்மையால் யூதர்களின் விசுவாசமின்மையால் மடிய வேண்டியிருந்தது இயேசு. அனைத்து மக்களின் விசுவாசத்தால் அவர் பலியாக வேண்டியிருந்தது. நம்ம எல்லாருடைய விசுவாசத்துக்காக அவர் தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார். தன்னையே இழந்தவர், இழப்பவரே தலைவர். அதுதான் கிறிஸ்து ராஜா. எதற்காக எனக்கு இந்த நாடெல்லாம் வேணும், இந்த மக்கள் எல்லாம் எனக்கு வேணும், இந்த மக்கள் எல்லாம் என்னை போற்ற வேண்டும், புகழ வேண்டும்? இல்லை, நான் விரும்புவது நொறுங்குண்ட உன் உள்ளத்தை. நொறுங்குண்ட உள்ளத்தை இறைவன் ஏற்கின்றார், இயேசு அழைக்கின்றார். எல்லாம் கேட்கிறோம் அல்லவா? எத்தனை பேர் வீட்டுல இருதய படம் ஸ்தாபகம் செஞ்சிருக்கிறீங்க? இறைவன் இயேசு எனக்கு முதலிடம் முக்கியத்துவம், என் அரசன் என்று சொன்னால் அதற்கு நான் முக்கியத்துவம் தர வேண்டும். என்ன தெரியுமா காரணம்? ஒரு மூட நம்பிக்கை. அப்படி செஞ்சிட்டோம்னா தினமும் ஜெபம் சொல்லணுமா? குடில் ஜோடிச்சா கிறிஸ்துமஸ் சமயத்துல அந்த நவ நாள் 10 நாள் வீட்டை விட்டு போக கூடாதான், வீட்டிலேயே இருந்து விளக்கு வச்சு ஜெபம் சொல்லணுமா? அட போங்கப்பா, நீங்களும் உங்க மூட நம்பிக்கையும். சிலுவை வச்சா வீட்டுல துன்பம் வரும். யார் வீட்டுல துன்பம் வரல? யார் வீட்டுல கஷ்டம் இல்ல? சிலுவை வைக்காத வீட்டுக்கு மட்டும் துன்பம் இல்லாம இருக்குதா? சாத்தான் கொடுக்கின்ற வேதத்தை பிடித்துக் கொண்டு இருக்கிறாயே. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை மற்ற இடத்துல மட்டும் சிலுவை வேணும், என்னுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் சிலுவை வேண்டாம் என்றால் என்ன அர்த்தம்? இழக்க விரும்பவில்லை. கோதுமை மணி மண்ணில் மிடிந்து மடிந்தால்தான் பலன் தரும். அனைவரும் வாழ்வு பெறும் பொருட்டு மரணத்தை தம் மரணத்தால் வென்றார் இயேசு. அவெல்லாம் வாழ்வு பெறும் பொருட்டு இயேசு மரணத்தை அவர் அடைந்தார். ஒரு சில தேள் எப்படி செய்யுமா? தாய் தேளினுடைய வயிறு வெடித்து குட்டி தேளெல்லாம் வரும். தாய் தேள் செத்து போயிடும். அந்த தாயையே அது தின்று அதுங்க வளரும். தன்னுடைய வம்சம் தழைக்க தாய் தேளானது இறந்து போகும். இயேசு நாம் வாழ வேண்டும் என்று தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார். அதைத்தான் என் நினைவாக செய்யுங்கள் என்று சொல்லி நாம் திருப்பலி ஒப்பு கொடுக்கின்றோம். உண்மைக்கேற்ப வாழ்பவர்கள் ஒளியிடம் வருகிறார்கள். இதனால் அவர்கள் செய்யும் அனைத்தையும் கடவுளோடு இணைந்தே செய்கிறார்கள் என்பது வெளியாகும். உண்மைக்கேற்ப வாழ்பவர்கள் யாரெல்லாம் உண்மையை சார்ந்தவர்களாக இருக்கிறார்களோ அந்த ஒளியிடம் வருவார்கள். ஒளியை, பிரகாசத்தை விரும்புபவர்கள் அந்த கடவுளோடு இணைந்து செயல்படுகிறார்கள். ஆகவே நம்முடைய உள்ளம் ஒளி பெற்ற உள்ளமாக இருந்தால், இயேசுவின் அருள் இருந்தால் ஒளி, இல்லை என்றால் அது இருள்.
தன்னைத்தானே வெல்ல முடியாத யாரும் விடுதலை பெற்றவர் அல்லர். இயேசுவின் காலத்தில இந்த தத்துவ மேதைகள் நிறைய இருந்தார்கள், இறையியல் மேதைகள் இன்னொரு பக்கம். ஒருவன் முதலில் தன்னைத்தானே வெல்ல வேண்டும், தன்னுடைய ஐம்புலன்களையும் அடக்கி ஆள வேண்டும். மெய்வாய், கண்மூக்கு, செவி இவைகளை அடக்கி ஆள்பவன் தான் உண்மையான மனிதன். ஆகவே மார்டிபிகேஷன் என்று சொல்லும் பொழுது இவைகளை அடக்கி ஆள்வது. பொருளால் அமருலகம் புக்கியலல் ஆகாது, அருளான் அறம் அருளும் அன்றே. அருளாலே மாமறையோருக்கு ஈந்த இறைவன் பாதமே நீ மறவேல் நெஞ்சே நினை. இந்த உலகத்தில் எப்படி பொருள் தேவையோ அதே போன்று விண்ணகத்திற்கு அருள் தேவை. அந்த அருளை நாம் எப்படி சேர்த்து வைக்கிறோம்? வீட்டில் நீங்க வீட்டு வேலை செய்தாலும் சரி, அலுவலகத்திற்கு வேலை செய்தாலும் சரி, என்னுடைய கடமையை எப்படி நான் செய்கிறேன் இறைவனுக்கு ஏற்புடையதாக. வரலாற்றின் வேர்களுக்கு உரமாகுவோம், வையத்தை சமைக்கின்ற விறகாகுவோம், மரணத்தை பொசுக்குகின்ற மருந்தாகுவோம், மனிதத்தை கொண்டாடுகின்ற விருந்தாகுவோம். இவைகளெல்லாம் அருமையான தத்துவங்களாக இந்த தவக்காலத்தில் அமைந்து இறைவனுக்கு ஏற்புடைய வாழ்க்கையை வாழ முதலில் நம்மை நாமே அலசி ஆராய்ந்து தவக்காலத்தில் ஏற்ற வாழ்வை, சான்று பகரும் வாழ்வை இறைவனுக்கு அர்ப்பணிப்போம். ஜெபம். Lord, let me be wheat sown in the earth to be harvested for you. I want to follow wherever you lead me. Give me fresh hope and joy in serving you all the days of my life. ஆண்டவராய் இயேசுவே, உமக்காக அறுவடையாக மண்ணில் விதைக்கப்பட்ட கோதுமையாவேனாக. நீர் எமை வழிநடத்தும் இடமெல்லாம் உம்மையே பின் தொடர்வேனாக. என் வாழ்நாளெல்லாம் உமக்கு பணிபுரிவதில் மலர்ச்சியான நம்பிக்கையும் மகிழ்ச்சியையும் அருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். If
எழுதாத ஓவியம் நான் அன்றோ, எழுந்து நீயும் தீட்டிடவா, எழுந்து நீயும் தீட்டிடவா, பழுதான வீணை நானன்றோ. அன்பு இசை மீட்டிடவா, அன்பு இசை மீட்டிடவா, அழுகின்ற மெழுகாக துடிக்கின்றேன், நிதமழியாத வாழ்வாக வருவாயே. அழுகின்ற மெழுகாக துடிக்கின்றேன், நிதமழியாத வாழ்வாக வருவாயே. மண்ணில் கலந்திடும் மழை துளி போல மன்னன் இயேசு என்னில் வரும் நேரம் கண்ணின் இமைகள் விரைந்திருப்பது போல் கண்ணன் இயேசு என்னில் வரும் நேரம் மனசினை திறந்து மகிழ்வுடனே நான் பாடுவேன். மனு துயரெல்லாம் சொல்லி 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 நான் பாடுவேன். இறைவா இறைவா என்னில் இணைந்திடவா, இதயம் இதயம் உன்னில் உணர்ந்திடவா, மண்ணில் கலந்திடும் மழை துளி போலும் மன்னன் இயேசு.
என்னில் வரும் நேரம்.